வணக்கம். வாழிய நலம். வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். ஜனவசிய மோதிரம் இது தலைப்பு. இது மாயமில்லை, மந்திரமில்லை, மை வித்தையும் இல்லை. ஜெய் சக்கம்மா ஐயா தொட்டது துலங்கலை, வச்சது விளங்கலை, என்ன கதை? ஜெய் சக்கம்மா கன்னி மனசில் ஒரு கனவு இருக்கு, அது நடக்குமா நடக்காதா என்கிற குரலி வித்தை இல்லை. ஆசை வார்த்தை காட்டி உங்களிடம் இருந்து நான் ஆதாயம் பெறுகிற முயற்சியும் இல்லை. நான் ஒரு வழிகாட்டி, திசை காட்டி, அவ்வளவுதான். பழைய ஜோதிட நூலில் சொல்லப்பட்ட ஒரு செய்தி, அந்த விவரத்தை பழைய பதிவிலேயே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். நண்பர் அகிலன் வைத்திருந்த மறுபதிப்பில்லாத பழைய நூலில் இருந்த 4 வரி செய்திதான் ஜனவசிய மோதிர பதிவு. இதற்கு முன்பும் சில பதிவுகள் செய்திருக்கேன், இடையில விட்டு போச்சு. அதான் மீண்டு வந்தாச்சே. சரியான கிரக சூழல் அமையும் போது இதை தொடரலாம். சரி, தலைப்புக்கு வருவோம். பொதுஜன தொடர்பில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஒரு வசிய சக்தி வேண்டும். வசியம்னா அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராத்தி, பிரகாமியம், ஈசத்துவம், வசித்துவம்னு அஷ்டமா சித்திகளை சொல்கிறாங்களே, அதுவா? இல்லை. நாம் என்ன சித்தராகவா முயற்சி பண்ணுறோம்? அது இல்லை. நாம் சமூகத்தில் மதிப்புமிக்க மனிதராக இருக்கணும். செய்தொழில், வியாபாரம், வர்த்தகம் நல்லபடியாக நடக்கணும், லாபம் கிடைக்கணும். அதுக்கு பொதுமக்கள், வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு வேண்டும். இதுக்குத்தான் இந்த வசிய மோதிரம் பயன்படும். ஒரு விஷயம் சொல்கிறேன். எங்கள் ஊரில் நிறைய ஜவுளி கடைகள் இருந்தாலும் உதாரணத்துக்கு 2 மட்டும் எடுத்துக்கிறேன். ஒன்று நல்லா மெயின் ரோட்டில் இருக்குது, பார்வையாக விசாலமாக பெரும் முதலீட்டோடு இருக்குது. ஆனால் முதலாளி சரியில்லை. பக்கத்திலேயே உள்ளுக்குள்ளே ஒரு கடை இருக்குது, 10க்கு 20 சைஸ், கொள்முதல் குறைச்சல் இல்லை. ஆனால் கடையில் வைக்க இடமில்லை. இருந்தும் நல்ல வியாபாரம், நல்ல முதலாளி, சொந்த பந்தம், அண்ணன் தம்பி மாதிரி பேசுவார். ஏன் முன்னதுக்கு மக்கள் போகலைன்னா முகவசியம் இல்லை. வசியம்னா மொத்தமாக நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வந்துடுறதுன்னு தட்டையாக சொல்ல முடியாது. ஒரு சிநேகிதம், நட்புறவு, நன்மதிப்பு, நற்பெயர், இதை தர்றது தான் முகவசியம். இதில் இருந்து என்ன தெரியுது? தொழிலில் நம்பிக்கை, நாணயம், கைராசி மட்டும் போதாது. நேர்த்தியான உபசரிப்பு, பொருள்களின் தரம், விலை மலிவு என்பதும் போதாது. கூடுதலாக முகவசியமும் தேவைப்படுது. கடை முறுக்கா செட்டியார் முறுக்கான்னு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க.
முகப்பொலிவு. ஒரு முறை வந்தவரை மறுமுறையும் கடையை நோக்கி வர வைப்பதுதான் ஜனவசியம். இந்த ஜனவசியத்தை இயற்கையாக தருவது ஜாதக அமைப்பு. தாத்தா, அப்பா, பையன், பேரன்னு பல தலைமுறைகள் கடந்தும் நடத்தப்படுகிற கடைகளை உதாரணமாக சொல்லலாம். அடுத்தபடியாக நடிகர் நடிகையருக்கு கூட்டம் வரும். வியாபாரம் மட்டும்தான் முகவசியமா? அதையும் தாண்டி இருக்குல்ல. சினிமா நடிகர் நடிகைகளுக்கு இருப்பது திரைக்கவர், டாக்டர், வக்கீல், ஆடிட்டர் மாதிரி நடிப்புங்கிறது ஒரு தொழில். அந்த தொழிலை அவங்க செய்கிறாங்க, பேர் வாங்குறாங்க. ஆனால் 1000 ஜனவசிய மோதிரம் போட்ட மாதிரி கூடுது பாருங்க ஒரு கூட்டம். அது சினிமா கவர்ச்சி, சினிமா மோகம். அதுவும் ஒரு வகையான ஜனவசியம்தான். அடுத்த அரசியல்வாதிகளுக்கு இயற்கையாகவே ஒரு மக்கள் ஈர்ப்பு இருக்கும், கூட்டம் கூடும். அது போன்றதொரு கவன ஈர்ப்பை பெற நாம் அணிய வேண்டியது ஜனவசிய மோதிரம். எப்போதும் போல் இப்போதும் ஒரு தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நான் மோதிரம் செய்யலை, செய்கிற யாரையும் உங்களுக்கு நான் பரிந்துரை செய்யவும் இல்லை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால், தேவை இருந்தால் உங்கள் முயற்சியில் நேர்மையான நபர்களை தேர்வு செய்து தரமான கற்களை வாங்கி ஜனவசிய மோதிரம் செய்து கொள்ளுங்கள். சரி, மோதிரம் எப்படி செய்வது, எப்போது செய்வது சொல்கிறேன். ஜனவசிய மோதிரம் என்ன எடை என்பது அடுத்த கேள்வி வரும். எடையை பொறுத்தவரை உங்களை பொறுத்த அம்சம். எந்த எடையில் செய்தாலும் சரிபாதி தூய வெள்ளியும் சரிபாதி தங்கமும் கலந்து செய்ய வேண்டும். கூடுதலாக அந்த மோதிரத்தில் நவரத்தினங்களில் ஒன்றான செம்பவழம் 2 கேரட்டுக்கு குறையாமல் வைத்து கட்ட வேண்டும். உதாரணமாக 1 பவுன் எடையில் ஒரு மோதிரம் செய்வதாக இருந்தால் பவழ எடையை தவிர்த்து வெள்ளி 4 கிராம், தங்கம் 4 கிராம் என 1 பவுன் எடையில் செய்ய வேண்டும். ஜனவசிய மோதிரம் செய்ய நாள் என்பது முக்கியம். அஷ்டமி, நவமி, கரிநாள் தவிர்த்து நல்ல முகூர்த்த நாளில் போய் வாங்கி விடலாமா? இங்கே இதற்கு ஒரு சூட்சமம் இருக்கு. கோச்சாரத்தில் சூரியன், சந்திரன், சுக்கிரன் இந்த 3 கிரகங்களும் ஒரு ராசியில் ஒன்றிணையும் நாளில் மோதிரம் செய்து அந்த கிரக அமைப்பு மாறுவதற்குள், காரணம் சந்திரன் நாள் கிரகம், கையில் அணிந்து விட வேண்டும். அந்த நாள் எப்போ வரும்னு சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் தயாராகணும், பணம் சேகரிக்கணும். முடிந்த அளவு நீங்களே வெள்ளி, தங்கம், பவழம் எல்லாத்தையும் வாங்கி பொற்கொள்ளரிடம் கொடுத்து செய்யும் வேலையை மட்டும் மீதம் வச்சு முடிந்த அளவு நீங்களே வெள்ளி, தங்கம், பவழத்தை வாங்கி உரிய நாளில் பொற்கொள்ளரிடம் கொடுத்து வேலையை செய்யணும். சரி, அந்த நாள் எந்த நாள்? 17/2/2026 செவ்வாய்க்கிழமை காலையில் 9:35 முதல் 19/2/2026 வியாழக்கிழமை மாலை 3:35 வரை ஒரு நல்ல நாள் இருக்குது. திரையில் காட்டுற பார்த்துங்க. அடுத்து 18/3/2026 புதன்கிழமை இரவு 11:36 முதல் 20/3/2026 வெள்ளி இரவு 3:53 வரை ஜனவசிய முகூர்த்த நாள் இருக்குது. இந்த நாளில் மோதிரம் செய்கிறதுன்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அஷ்டமி, நவமி, பிரதம, கரிநாள் உங்கள் நட்சத்திரப்படி சந்திராஷ்டமம் இல்லாத ஒரு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் பவழமும், முதல்ல வாங்க வேண்டியது பவழம். அடுத்து அஷ்டமி, நவமி, பிரதம, கரிநாள் உங்கள் நட்சத்திரப்படி சந்திராஷ்டமம் இல்லாத புதன்கிழமை புதன் ஓரையில் வெள்ளியும், அதே அஷ்டமி, நவமி, பிரதம நட்சத்திரப்படி சந்திராஷ்டமம் இல்லாத வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் தங்கமும் வாங்கி வச்சுக்கணும். வீட்டில் பழைய நகைகள் இருக்கா? இருந்தால் இதே நல்ல நாள் பார்த்து நேரம் பார்த்து எடுத்து எல்லாத்தையும் ஒன்றா வச்சுக்கோங்க. தனித்தனியாக தான் வாங்க போகிறீங்க. பவழம் வாங்கிறது செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை, வெள்ளி வாங்க போகிறது புதன்கிழமை புதன் ஓரை, தங்கம் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை. இது எல்லாத்தையும் வாங்கி சாமி அறையில் வச்சிருந்து 17/2/2026 செவ்வாய்க்கிழமை காலை 9:35 19/2/2026 வியாழக்கிழமை மாலை 3:35 வரை உள்ள நேரத்திலோ, 18/3/2026 புதன் இரவு 11:36 முதல் 20/3/2026 வெள்ளி இரவு 3:53 வரை உள்ள நேரத்திலோ பொற்கொள்ளரிடம் கொடுத்து தேதி நேரம் முடிவதற்குள் மோதிரம் செய்து வாங்கி விநாயகர் காலடியில் வைத்து அர்ச்சனை செய்தோ அல்லது உங்கள் இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வத்தின் பாதத்தில் வைத்து பூஜித்து அணிந்து கொள்ள வேண்டும். ஜனவசிய மோதிரம் செய்ய நாள் நேரம் மிக மிக முக்கியம் என்பதால் முன்கூட்டியே திட்டமிட்டு பொற்கொள்ளரிடம் தகவல் சொல்லி வைங்க. உரிய முறையில் மோதிரம் செய்து அணிந்து தொழில் வியாபாரத்தில் பொது ஜனங்கள் மத்தியில் வெற்றி பெற எல்லாம் வல்ல இறைவன் துணை இருப்பான். நானும் பிரார்த்திக்கிறேன்
என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.